எல்லாருக்கும் வணக்கம். நான் விஜய் HriththikR.
யாரா இவன் கடை கடைக்கு போய் நெய் பிஸ்கட் விக்கிற மாதிரி?
இவர் தான்டா நம்ம டுட்டோரியல் டீச்சர்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
ஆனா 50% கூட வேணாங்க. நீங்க வந்து ஒரு வந்து
யோசிச்சு இன்னும் நல்லதா சொல்லு. நல்ல டைம் எடுத்துங்கப்பா.
2 லட்சம் மக்கள் மட்டும் குளோபல் மெம்பர்னு வச்சுக்குவோம். நீங்க அதுக்கு கணக்கு போட்டாவே அவங்க ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா அந்த தொகை எங்கேயோ போகுது இல்லையா?
3Dலயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா.
இதை தான் நம்ம சொல்றோம், இங்க வந்து பணம் இல்ல பணம் இல்ல அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. உன்னையாவது தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கே. அட சாம்பிராணி, தெரியுதாடா? ஏன்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகுற சொல்றா?
எப்பா 2000 கோடி ஊழலுங்கிற, நாங்களாவது 2000 சொல்றோம். கோர்ட்டு சொல்லுது இன்னும் 450 கோடி சேர்த்து சொல்லுது இல்லையா?
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
அப்போ இவ்வளவு கோடி ஊழல் பண்ணிட்டுங்கிற கம்பெனியில பணமும் இல்லைங்கிற அப்படிங்கிற. ஏன்னா இந்த பணத்தை எல்லாம் பங்கு போட்டு அப்ளைனருக்கு கொடுத்துருக்காங்க.
உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, அயம் தான் கண்டுபிடிச்சது.
இந்த நிறுவனம் வந்து இப்படியே ரன் ஆயிட்டே இருந்துச்சுன்னா இந்த 9 லட்சங்கிறது அப்படியே டபுள் மடங்கா ஆகும்போது 18 லட்சமா ஆகும்போது இது எத்தனாயிரம் கோடி ஆகும்?
கேட்கறான் பாரு கேரப்பாய மாதிரி ஒரு கேள்விய.
அதுவே வந்து யோசிச்சு பாருங்க, அப்படியே வந்து அவங்க சொல்ற மாதிரி 78 லட்சமா ஆகும்போது எத்தனை கோடி உள்ள இருக்கும்?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
78 லட்சம் பேர் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 78 லட்சம் குடும்பத்துல வாழுதுன்னு சொல்றாங்க. 78 லட்சம் குடும்பத்துல எத்தனை பேர் குடும்ப மெம்பர் கணக்கு சொல்றாங்க?
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அப்படி ஒருவேளை இந்த நிறுவனம் விட்டிருந்தா இது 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 வந்து மோசடி தான் அப்படின்னு அம்பலப்படுத்தாம விட்டிருந்தா, இது
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஒரு மரம் வளர்ந்து வருது அப்படின்னா மேல போய் குடம் மாதிரி விரியும் இல்லையா?
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
இப்பதான் வந்து அது கிளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்குது 9 லட்சம் பேர் எடுத்துக்கிட்டு. இப்போ இவங்க சொல்ற மாதிரி 78 லட்சம் அப்படிங்கும் போது எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கும்? அது வந்து
நம்ம அடுத்த பிளான் என்ன? உனக்கு ஃபேமிலி பிளானிங் தான்.
டேட்டா ஃபுல்லா நம்ம கிட்ட இருக்கு. நம்ம வந்து சும்மா ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு பேச
பைத்தியம்.
அது சம்பந்தமா நான் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன்.
சித்த பையில எப்ப பார்த்தாலும் இந்த செல்லிலே தான் இருப்பியோ?
எல்லாம் பக்காவா அவங்க வந்து அந்த நிறுவனம் எப்போ வந்து ஜிஎஸ்டி கட்டினாங்க, எப்போ ஜிஎஸ்டி கட்டல.
ஏய் திருத்தலையா, நீ போடி, இந்த பின்னாலேயே வர்ற.
அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த நிறுவனம் வந்து MY V3 ADS அப்படிங்கிற பேர்ல இந்த நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, நான் உங்களுக்கு இங்க சொல்றேன் எக்ஸாக்ட்.
யோசிச்சு இன்னும் நல்லதா சொல்லு. நல்ல டைம் எடுத்துங்கப்பா.
இந்த நிறுவனத்துக்கு ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
இதெல்லாம் நம்ம பேசணும்னா ரொம்ப வீடியோ லென்த்தா போயிடும். கண்டிப்பா இதுக்காகவே நம்ம ஒரு வீடியோ போடலாம்.
எங்க போனாலும் டொக்கமா நாய் மாதிரி பின்னாடியே துரத்தி துரத்தி வரானுங்கடா.
இவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த நிறுவனத்துக்கு 100% ஜிஎஸ்டி என்பதே கிடையாது.
செத்த நார பயிலா, பன்னி பயிலா, கழுத பயிலா, நாய் பயிலா.